ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ முஸ்லீம் சகோதரர்களுக்கு மிக மிக சந்தோஷமான செய்தி. பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுளே வந்து நேரடியாக பேசுகிறார் அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. கடவுள் பூமிக்கு வருவார்னே அவங்களுக்கு தெரியாது. இறுதியில் அவர் வரார், அவர் வர்றதை தான் இயேசு வருவார், கல்கி பகவான் வருவார் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. கடவுள் வருவார்ல, வந்துட்டார், ஆல்ரெடி வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கார். அவர் மூலமாக உருவானது தான் பிரம்மகுமாரி இயக்கம். அவர் யார் உடலில் வர்றாரோ அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அந்த பிரம்மாவைத்தான் பைபிள் குரானில் ஆதாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஸோ அது அப்புறம் வரும். அப்படி பிரம்மா மூலமாக இறைவன் கொடுக்கிற ஞானம் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்கும். யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அவசியம் பாருங்கள். குறிப்பாக மே 6, 6 மே 2025 முரளி. ஸோ கடவுளே அல்லாவே, அந்த அல்லாவைத்தான் இந்துக்கள் சிவனும் கிறிஸ்தவர்கள் பரமபிதானும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவர் தான். ஸோ முஸ்லீம் மதத்திலும் பிரம்மகுமாரி பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும் எல்லாமே. அதனால தான் இதை வந்து ஈஸியாக சொல்லவும் முடியுது. இதில் அவர் ஒன்று சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, பக்தர்களிலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தவர்கள் முஸ்லீம்கள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆக்சுவலாக சிவன் அல்லான்ற பேரை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவார். பரமபிதா பரமாத்மா அதுவுமே வரும். அப்போ ஏன் முஸ்லீம்களை கடவுளுக்கு பிடிக்குது? எல்லாம் அவருடைய குழந்தைகள் தான். ஏன் முஸ்லீம்கள் மீது மட்டும் அப்படி ஒரு விசேஷ பாசம் கடவுளுக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறார். என்னென்னா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இது வந்து 5000 வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கம். அங்கே யாரும் சாமியிலும் கும்பிட மாட்டாங்க. ஏன்னா அங்கே துக்கம் இருக்காது, கடவுளை நினைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அந்த சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை தான் இன்றைக்கி இந்துக்கள் தெய்வம்னு வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ 2500 வருஷம் முடிந்த பிறகு இந்த பூமியில் துக்கம் வருது. காரணம், துக்கத்துக்கு தேவையான பாவத்தை மனிதன் செய்ய ஆரம்பிக்கிறான். சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எதுவுமே இருக்காது. 2500 வருஷம் கழிச்சு இந்த பாவம் வருது. அப்போ பாவம் செய்யும் பொழுது தான் கடவுளை தேடுறான். அப்போ தான் வந்து பக்தி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உலகத்திலே முதல்ல கட்டப்பட்ட கடவுளுக்கான கோயில் தான் சோமநாதர் ஆலயம். குஜராத்தில் கட்டப்பட்ட கோயில். பல தடவை அந்நியர்களால் இடிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் கட்டப்பட்டது. இன்னும் கேட்டிங்கன்னா, முகமது கஜினி இங்கே கொள்ளையடிக்க வந்தது மெயினாக அந்த கோயிலை டார்கெட் பண்ணி தான். 17 முறை ஆயிரக்கணக்கான ஒட்டகத்தில் வந்து தங்கம் வைர வைடூரியத்தை நிரப்பிட்டு போவோம். போயிட்டு திரும்பி வந்தால் மறுபடியும் நிரம்பி இருக்கும் கோயிலில். எவ்வளோ செல்வந்தர்களாக பாரதவாசிகள் இருந்திருக்கிறாங்க பாருங்கள்.
ஸோ அதுதான் முதல்ல கட்டப்பட்ட கோயில். அதுதான் பைபிளில் பார்த்திங்கன்னா சாலமன் முதல்ல கோயில் கட்டினதாக சொன்னது எல்லாமே அந்த குஜராத் கோயிலுடைய நினைவு தான். ஸோ அப்படி பக்தி ஸ்டார்ட் ஆகுது. இங்கே இந்து மதம் வளர்ந்துட்டு இருக்கிற அதே நேரத்தில், பாரதத்தில் இது நடந்துட்டு இருக்கிற அதே நேரத்தில் பேரலாக மற்ற மதங்களும் வர ஆரம்பிக்குது. கிறிஸ்தவர்கள் மூலமாக இயேசு கிறிஸ்து மூலமாக கிறிஸ்தவ மதம், ஜிப்ரேல் முகமது நபி மூலமாக முஸ்லீம் மதம், இந்த மாதிரி நிறைய மதங்கள் உருவாகுது. இது எல்லாமே சேர்த்து பக்தி அப்படின்னு கடவுள் சொல்கிறார். அதாவது இறைவனை தேடுவதற்காக மனிதர்கள் உருவாக்கும் வழிகள், மதங்கள், மார்க்கங்கள், இது எல்லாமே ஒன்று தான். ஸோ மனிதனாக உருவாக்குற வழி கடவுளை அடையிறதுக்கு. ஆனால் அதன் மூலமாக கடவுளை அடைய முடியுமா அப்படின்னா ஸ்ரீமத் பகவத்கீதையில் யாரும் என்னை வந்து வேத சாஸ்திரங்களாலேயோ தானம், தவம், பக்தி எதன் மூலமாகவும் அடைய முடியாதுன்னு இருக்கும். அதுதான் உண்மையும் கூட. ஆனால் பக்தி செய்ததன் பலனாகத்தான் இறைவனே இந்த பூமிக்கு வருகிறார். சரி, இப்போ இந்த பக்தியில் இந்துக்களும் பக்தி செய்கிறாங்க, கிறிஸ்தவர்களும் பக்தி செய்கிறாங்க, முஸ்லீம்களும் பக்தி செய்கிறாங்க. ஏன் முஸ்லீம்களை மட்டும் கடவுளுக்கு பிடிக்கும் தெரியுமா? ஏன்னா இந்துக்கள் வந்து வெறித்தனமாக பக்தி பண்ணுவாங்க, நெருப்பு மேலே நடப்பாங்க இல்லையா, அந்த உடம்பெல்லாம் அடகு குத்துவாங்க, இப்படி நாக்கை இப்படி குத்தி இப்படி எடுப்பாங்க, பார்த்தாலே பயங்கரமாக இருக்கும். அந்த முதுகு தண்டில் ஒரு கொக்கியை போட்டு தேரே இழுப்பாங்க, அப்படியே தொங்குவாங்க. இந்த தைப்பூசத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்தளவுக்கு வெறித்தனமான பக்தி வேறு யாராவது பண்ணுவாங்களான்றது டவுட்டு தான். ஆனாலும் அவருக்கு வந்து முஸ்லீம்களை தான் பிடிக்கும். ஏன் முஸ்லீம்கள் வந்து பச்சை தண்ணி கூட விழுங்காமல், எச்சில் கூட விழுங்காமல் ரமலான் நோன்பு இருக்கிறதுனாலையா? கிடையாது. புர்கா அணிஞ்சிக்கிறதுனாலையா? தாடி வச்சிருக்கிறதுனாலையா? கிடையாது. வேறு எதனால் முஸ்லீம்களை கடவுளுக்கு அவ்வளோ பிடிக்குது, ரொம்ப ரொம்ப பிடிக்குது அப்படின்னா, இந்த 6 மே முரளியில் கடவுள் சொல்லுவார் என்னென்னா, பக்தியில் எல்லோரும் என்ன தான் நினைக்கிறாங்க, யாருக்கும் கடவுளை தெரியாது, பட் இருந்தாலும் கடவுளை நினைக்கிறாங்க அவங்கவுங்க வழிப்படி. ஆனால் ராமரை வழிபட்டால், அதாவது பக்தி பண்ணால் கடவுள் திருப்தி அடைவார்னு தான் எல்லா மதத்துக்காரங்களும் நினைக்கிறாங்க, கரெக்டாக? ஆனால் கடவுள் கேட்குறாரு, ராமரை வழிபட்டால் நான் எப்படி திருப்தி அடைவேன்? ஆஞ்சநேயரை வழிபட்டால் நான் எப்படி திருப்தி அடைவேன்? ஆனாலும் அவங்க என்னுடைய குழந்தைகள், நான் ரொம்ப பக்தி பண்ணும்பொழுது அதற்கான பலனாக அவங்களுடைய காட்சி கிடைக்கும், சாட்சாத்காரம்னு சொல்லுவோம். ராமர் மாதிரி அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க, ராமர் மாதிரி ஒரு உருவம் வரும், அதிலே அவங்க திருப்தி அடைஞ்சிடுவாங்க. அதனால் எந்த லாபமும் கிடையாது. ஸோ அடிக்கடி வள்ளலார் அந்த மாதிரி காட்சி பார்த்துருக்கிறாரு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் காட்சி பார்த்துருக்கிறார், நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஆனாலும் கடவுள் அதனால் திருப்தி அடைகிறாருன்னா திருப்தி படுத்துகிறாரே தவிர அவர் திருப்தி அடையலை, அவர் சந்தோஷம் அடையலை.
ஏன் சந்தோஷம் அடையலை அப்படின்னா, ஒரு மனைவி கணவன் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறார், ஓகேங்களா? கணவன் மேலே அன்பாக இருக்கிறதுக்கு பதிலாக கணவன் நினச்சி வேறு யார் மேலேயும் அன்பாக இருந்தால் கணவனுக்கு பிடிக்குமா? ஸோ அதனால தான் அந்த கணவன் மனைவி உறவோடு கடவுளை ஒப்பிட்டு பைபிளில் போட்டிருக்கோம், வள்ளலார் சொல்லியிருப்பார், எல்லாமே கடவுளே நேரடியாக வந்தும் அதை தான் சொல்கிறார். அப்போ கணவன் நினச்சிட்டு வேறு யாரையோ நீ லவ் பண்ணிட்டு இருந்தேன்னா எனக்கு எப்படி பிடிக்கும்? ராமர், கிருஷ்ணர், ஆஞ்சநேயர், இந்த மாதிரி நிறைய. அதே தான் கிறிஸ்தவர்களுக்கும். ஸோ தீவிரமாக பக்தி பண்ணுறாங்க, எல்லாம் ரைட்டு தான். ஆனால் இயேசுவைத்தானே வழிபடுறாங்க, என்ன வழிபடலையேன்றாங்க. ஆனால் சொல்கிறாங்க பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவன்னு அந்த வார்த்தையை மட்டும் பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றதெல்லாம் மண்ணில் தாயின் கர்ப்பத்தில் பிறந்து இறந்த இயேசுவைத்தான் அவங்க வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. இதில் எப்படி நான் திருப்தி அடைவேன்? ஆனால் அவங்க பக்தியெல்லாம் நல்லா பண்ணுறாங்க, அதில் குறை கிடையாது. ஆனால் கடவுளுக்கு பதில் வேற ஒருத்தருக்கு அந்த கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய அன்பை, மரியாதையை, பக்தியை கொடுக்குறாங்க. அப்போ யார் என்னை மட்டுமே நினைவு செய்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்த பக்தர்கள் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். எந்த அளவுக்கு அந்த மாதிரி பக்தி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இப்போ இன்றைய காலகட்டத்தில் இப்போதைக்கு அந்த விஷயத்துக்கு அப்புறம் வரும். ஆனால் ஜென்ரலாக இது வரைக்கும் 2500 வருடமாக பக்தி நடந்துச்சு இல்லையா? முஸ்லீம் மதம் தோன்றுவதற்கு முன்பும் இந்து மதம் இருந்துச்சு, பக்தியெல்லாம் பண்ண தான் செஞ்சாங்க. அப்போ சிவனை மட்டும்தான் வழிபட்டாங்கன்றது. ஸோ முஸ்லீம்களும் அதான் சொல்கிறாங்க இல்லையா? ஆரம்பத்தில் ஒருவரைத்தான் வழிபட்டாங்க, பின்னாடி தான் இந்த மாதிரி சிலை வழிபாடு வருதுன்னு அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கே தெரியல. ஆனால் அதான் உண்மை. கடவுள் சொல்கிறார், நாங்கள் வேதத்தை படிச்சுட்டு சொல்ல, கடவுள் பேசுகிறத வச்சு தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அப்போ அதான் சொல்கிறேன், முதல்ல சிவன் கோயில் தான் கட்டுறாங்க, சோமநாதர் ஆலயம். அதுக்கு பிறகு தான் விஷ்ணு கோயில், அதுக்கப்புறம் நிறைய பேருடைய கோயில் வருது. இப்போ இந்த பக்தியில் பக்தி மீரா கேள்விப்பட்டிருப்பீங்க, நாரதர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் இறைவனே கதி அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் கிருஷ்ணர், சிவனுக்கு பதில் கிருஷ்ணரை நினைப்பாங்க. ஆனால் பயங்கரமான பக்தி. எந்த அளவுக்கு பக்தினா, அவங்க ஒரு ராணி, அவங்க ராஜாவுடைய மனைவி, அந்த உணர்வே கிடையாது. எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த கிருஷ்ணர் பிடிச்சி போச்சு. கிருஷ்ணர் கோயில் கட்ட சொல்லிட்டு அங்கேயே இருக்கிறாங்க. ராஜாவுக்கெல்லாம் பெரிய அவமானம் ஆயிடுச்சு, என்னடா ஒரு மகாராணி இங்கே போய் பக்தர்களோட பிச்சைக்காரி மாதிரி உட்காந்துன்னு இருக்கிறாள்ன்ட்டு அவளை கொலை பண்ணுறதுக்குலாம் முயற்சி பண்ணுவாங்க, விஷமே கொடுப்பாங்க. ஆனால் அவங்க சாக மாட்டாங்க. அதான் பக்தியின் பலன். அந்த போதை கடவுளே இல்லாட்டினாலும் கடவுள்னு அவங்க நம்பிட்டாங்க இல்லையா? அதை தவிர வேறு எந்த நினைவும் இல்லை, முற்றிலும் தன்னையே மறக்கிறாங்க.
ஸோ அப்படி தன்னையே மறந்து முஸ்லீம்கள் பக்தி பண்ணுறாங்களா அப்படின்னா கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஆனால் சின்சியராக 5 வேலை பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. பட் 24 மணி நேரம் இறைவன் நினைவில் ராஜ்யத்தை விட்டுட்டு, கணவனை விட்டுட்டு, குழந்தைய விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறவங்க வந்து அந்த மாதிரி இருந்திருக்கிறாங்க. மீரா இருந்திருக்கிறாங்க, நாரதர் இருந்திருக்கார். கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா மகாதேவி அக்கான்னுவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா தீவிர சிவபக்தை. இப்போ இதில் என்னென்னா, அந்த மீரா கிருஷ்ணரை மட்டும்தான் வணங்குவாங்க, வேறு யாரையும் வணங்க மாட்டாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா கடவுள் யாருன்னு யாருக்குமே தெரியாது. பட் யாரை அவங்க கடவுள் நினைக்கிறாங்களோ அவங்கள தவிர யாரையும் வணங்காதது கூட சதோ பிரதான பக்தி தான். ஆனால் கடவுளை வணங்கினா அது கரெக்டு, பட் அவங்களுக்கு தெரியாது என்ன பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அப்போ அப்படி அனைத்தையும் மறக்கிறாங்களே, அதே மாதிரி தான் மகாதேவி அக்கா கூட சின்ன வயசுலேருந்து தீவிர சிவபக்தை, கல்யாணம் பண்ணுற ஐடியாலாம் கிடையாது. ஆனால் ரொம்ப அழகாக இருப்பாங்க. ராஜா பார்க்குறான், ரொம்ப அழகாக இருக்கிறாளே கல்யாணம் பண்ணணுன்னு கேட்கும்போது அவங்க வந்து கண்டிஷன் போடுறாங்க. ஒன்று, நீ என்னை தொடவே கூடாது. 2, நான் சிவன் பூஜை பண்ணுறது எதுக்குமே நீ தடை விதிக்கக்கூடாது. நான் சிவனடியார்களோட சத் சங்கத்துக்கு போகிறது எதுக்குமே நீ தடை சொல்லக்கூடாது அப்படின்னு. அவனும் ஓகே சொல்லிடுறான். ஒரு டைமில் அழகில் மயங்கி ட்ரை பண்ணி தான் பார்ப்போம், என் பொண்ணு தானே, உணர்வு இருக்கும்ல அப்படின்ட்டு தொட்ட உடனே செம டென்ஷன் ஆகிட்டாங்க. இந்த அழகுனால தானே நீ இப்படி இருக்கிறேன்ட்டு ட்ரெஸ்ஸே கழட்டி போட்டு போகிறாங்க. ஏன்னா சிவனடியார்கள் நிர்வாணமாக இருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நிர்வாணமாகவே தான் இருப்பாங்க. அவங்க ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க, முடியினாலே உடலை மறைச்சி இருப்பாங்க, அவ்வளோ நீண்ட முடி இருக்கும். ஸோ அப்படியெல்லாம் வந்து தீவிரமாக இறைவனை வந்து பக்தி செய்தார்கள். அவர்களெல்லாம் அந்த பக்தி மாலையில் வருவாங்க, அவங்களாம் உயர்ந்தவர்கள் தான். ஆனால் இன்றைய தேதிக்கு அப்படி யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா பெரிய கேள்விக்குறி தான். இந்து மதத்திலையும் சரி, கிறிஸ்தவ மதத்திலையும் சரி. முஸ்லீம் மதத்தில் அப்படி தனிப்பட்ட முறையில் யாராவது இருக்கிறாங்களான்னு தெரியாது. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு அல்லாவை மட்டுமே நினைவு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, வேற யாரையுமே கலக்காமல் பார்த்துக்கிறாங்க. இப்போ கிறிஸ்தவர்கள் கூட இயேசுவோடு சேர்த்து அவங்க அம்மா மேரி அம்மா அவங்களையும் வணங்குறாங்க. ஸோ அப்படி எதுவுமே இல்லாமல் அல்லாவை மட்டுமே வணங்குறதுனால தான் முஸ்லீம்கள் எனக்கு மிக பிரியமானவர்கள் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஆனால் பக்தர்களில் கடவுளுக்கு பிரியமானவர்கள் அவ்வளவுதான், பக்தி பண்ணதில். ஆனால் பக்தியின் மூலமாக சொர்க்கத்துக்கு போக முடியாது, பக்தியின் பலனாக இறைவன் வருகிறார். இப்போ இறைவனை பிடிக்கணும். இப்போ பக்தியில் வந்து அந்த மீரா, நாரதர், மகாதேவி அக்காலாம் சொன்னோம் இல்லையா, இவங்களாம் நம்பர் 1 2 3 இந்த ரேங்க்கில் வரவங்க. ஆனால் இவங்க எல்லாமே ஞானத்துக்கு வரணும்னு அவசியம் கிடையாதுன்ற.
பக்தியின் மாலை வேறு, ஞானத்தின் மாலை. மாலைனா நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுங்கன்னா ஜப மாலை உருட்டுறாங்க இல்லையா ஒவ்வொரு மதத்திலும், இது எல்லாமே சொர்க்கத்துக்கு போகிறவங்களுடைய ரேங்க். இப்போ இறைவனுடைய ஞானத்தை எடுத்து அவருடைய வழிப்படி ஃபாலோ பண்ணுறதுல 100% இருந்தால் ஃபஸ்ட் ரேங்க். ஸோ பர்சன்டேஜ் குறை குறை செகண்ட் தேர்ட் அப்படி போகும். ஸோ அப்படி முதல் 108 ரேங்க் எடுக்கிறவங்க தான் சொர்க்கத்தில் உயர்ந்த ராஜாக்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் 16,108ன்னுலாம் இருக்குது. அதாவது இந்த 5000 வருட கால சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கம் சொன்னேன் இல்லையா, இதே சமமாக நான்காக பிரிச்சிங்கன்னா சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்னு இருக்கும். சத்தியுகம் தான் 100% சொர்க்கம். இது வந்து சொர்க்கம் தான், பட் அங்கே இருக்கிற அளவுக்கு சுகம் இருக்காது. ஒரு வீடு புதுசாக போகும்போது தான் புது வீடு. 10 வருஷம் கழித்து போனீங்கன்னா புது வீட்டுக்கும் 10 வருஷத்துக்கு கழித்து வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால இது பாதி சொர்க்கம், செமி சொர்க்கம் தான் சொல்ல முடியும். இப்போ இந்த செமி சொர்க்கம் திரேதாயுகம் இறுதி வரைக்கும் ராஜாவாக இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 16,108. ஸோ அதுதான் 16,108 மாலை. இப்போ இந்த மாலையில் வர்றவங்க, அப்போ பக்தர்கள் மாலை அதுலேயும் ஒரு 108 மாலை இருக்கும். அது வேறு, ஞானத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது பக்தி தீவிரமாக பண்ணுறது மனித வழிப்படி. ஞான மார்க்கன்றது கடவுளே நேரடியாக வந்து அவர் கொடுக்கறது ஞானம். ஸோ அப்படி தான் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இறைவன் ஞானத்தை கொடுக்கிறார். வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அந்த பிரம்மாவுடைய நினைவு தான் ஆதாம் அப்படின்ட்டு பைபிள் குரானில் இருக்குது. ஆதி மனிதன். அதுக்கு முன்னாடி மனிதன் கிடையாதுன்னா மனிதன் இருக்கிறாங்க. ஆனால் அலங்கோலமாக இருக்கிற மனிதனை முதன் முதலாக ஒரு நேர் வழியில் இறைவனின் வழிப்படி நடக்கிற மனிதன், இறைவன் அவர் உடம்புல தான் வந்து ஞானத்தை கொடுக்கிறார். இவர் தான் சொர்க்கத்தில் நாராயணன் ஆகிறார். அதனால தான் சொர்க்கவாசல் திறப்புவிழா பெருமாள் கோயிலில் கொண்டாடுறாங்க. ஏன்னா சொர்க்கத்தின் முதல் மகாராஜாவாக அவர் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக. இப்போ கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, பக்தியே அவ்வளோ தீவிரமாக பண்ணீங்கல்ல, சிவனுக்காக அல்லது கிருஷ்ணருக்காக எல்லாத்தையும் தூக்கி கடாசுனீங்கல்ல, இப்போ நீங்கள் எதையுமே தூக்கி கடாச தேவையில்லை. அது பக்தி ஸ்தூலமாகவே விட்டு வர்றது. இங்கே நீங்கள் எதையும் தூக்கி கடாசக்கூடாது. குடும்பத்திலே இருந்துக்கிட்டு புத்தியினால் எல்லாத்தையும் மறக்கணும் இல்லையா? கணவன் மனைவி ஒன்றாக இருந்துக்கிட்டே மனைவின்ற உணர்வு இல்லாமல் கணவன்ற உணர்வு இல்லாமல் ஒரு சகோதர ஆத்மா, அவ்வளோதான். ஏன்னா எல்லாருக்கும் அப்பா கடவுள். அப்போ நான் அவருடைய குழந்தை, என் மனைவியும் அவர் அப்பான்னு தான் சொல்லுதுன்னா எனக்கு சகோதரி தானே. ஆனால் சகோதரி கூட உடலுக்கு தான். கடவுள் சொல்கிறார், நீ உடல் கிடையாது, ஆத்மா, அதாவது உயிர். அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால இங்கே போட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மாவின் தந்தை தான் அவர். ஸோ அப்போ ஒவ்வொருத்தரும் ஆத்மா. முஸ்லீம்கள் பாய் பாயின்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் அதுதான், சகோதரர்கள். அப்போ ஒரு தந்தையுடைய குழந்தைகள் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு சிவனை தவிர அல்லது அல்லாவை தவிர வேற யாருமே உங்கள் புத்தியில் இருக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி கடவுள் எப்படி இருப்பாருன்னு தெரியாது.
ஒரு குருட்டு நம்பிக்கையில் தான் வந்து வழிபட்டுட்டு இருக்கிறோம். லிங்கம் வச்சுருப்பாங்க, லிங்கத்துக்கு அர்த்தம் தெரியாது இந்த மாதிரி. ஆனால் லிங்கம் வந்து இறைவனுடைய நினைவு தான், நட்சத்திரம் மாதிரி இருக்கார். இதை ஒரு முட்டை வடிவத்தில் வச்சுருக்கிறாங்க. கீழ்ப்பாதி பார்த்திங்கன்னா அவர் பிரம்மா வாய் வழியாக பேசுகிறார். ஸோ பிரம்மாவுடைய வாய் தான் லிங்கத்துடைய கீழ்ப்பாதி. அதனால தான் அது பேர் கோமுகி, அதாவது பசுவின் வாய். ஆனால் இப்போ அதெல்லாம் தேவை கிடையாது. ஓம் நம சிவாய சொல்கிறது, அல்லாஹு அக்பர் சொல்கிறது, அலேலுயா சொல்கிறது, இதெல்லாம் பக்தி. இங்கே கடவுள் நினைவிலிருந்து கடவுளுக்கு ஈக்குவலாக குணத்தில் மாறணும். அவருக்கு ஈக்குவலாக குணத்தை மாற்றுறதுக்கு தான் கடவுள் வரார். ஸோ அப்போ அவருடைய நினைவில் மூழ்கணும். அவருடைய நினைவுன்றது அவர் செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஆத்மாவும் பூர்வமத்தில் நட்சத்திரமாக இருக்குது. இங்கே பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி இங்கே கடவுளோடவே தான் நம்மளும் இருப்போம். உலகம் அழியும் போதும் அங்கே தான் போவோம். அழியிறதுக்கு முன்னாடி தான் இந்த ஞானத்தையே கொடுக்கிறார். அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு. ஏன்னா இந்த பூமி சொர்க்கமாக போகுது, சொர்க்கத்துக்கு போகணும். எல்லாத்துக்கும் மேலே முதல்ல அங்கே போகணும். அங்கே போயிட்டு தான் சொர்க்கம். நீங்கள் சொர்க்கத்துக்கு வராட்டினாலும் எல்லோரும் மேலே போய் தான் ஆகணும். ஏன்னா இந்த பூமி சொர்க்கமாகணும்னா நரகத்தை க்ளீன் பண்ணணும். ஸோ எப்படி இருந்தாலும் இறைவனை நினைத்தால் தான் நீங்கள் மேலே போக முடியும். இறைவனை நினைக்க நினைக்க ஆத்மா தூய்மையாகும். கூடவே இறைவனுடைய குணம் அவர் பேசுகிறத கேட்கும்போது தான் நமக்கு தெரியும். அவர் பேசுகிறது தான் பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் முற்றிலும் இலவசமாக முரளி அப்படின்னு போதிக்கப்படுது. ஸோ அந்த முரளியை தினம் தினம் கேட்குறோம், இறைவன் நினைவிலே இருக்கிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கஷ்டமாக இதுக்கு ஒரு ஸ்காலர் வந்து நமக்கு சொல்லணும் எதுவும் கிடையாது, நீங்களே படிக்கலாம். சிம்பிள், இதை மட்டும் புரிஞ்சுக்கணும். சொர்க்கமாக இருந்துச்சு, நரகமாயிடுச்சு. சொர்க்கத்தில் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரமே இருக்காது. ஏன்னா ஆத்ம உணர்வில் இருந்தாங்க. ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்த்தாங்க. உடல் உணர்வு வரல, அதனால் சதா ஆனந்தமாக இருப்பாங்க. சொர்க்கமும் ஆனந்தம் கொடுக்கக்கூடிய உலகம். தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்பாங்க. சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கும். மனிதர்களுக்குள்ள காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது தான் மனைவி கர்ப்பமாகவே தவிர காமத்தினால கிடையாது. ஏன்னா அங்கே காமம் வந்துச்சுன்னா அது ஒரு டைமுக்கு அப்புறம் கற்பழிப்பு, கள்ளத்தொடர்பு இதெல்லாம் போய் இன்றைக்கி இருக்கிற உலகமாக மாறிடும். 2500 வருடம் அதுக்கு வேலையே கிடையாது. அதான் சாத்தான்றது, காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம். ஸோ அதிலிருந்து வெல்லணும் அப்படின்னா ஒரு இறைவனின் நினைவில் இருந்துக்கிட்டு நீங்கள் எல்லா காரியமும் பண்ணலாம். சாப்பிடுங்க, வேலைக்கு போங்க, எல்லாமே. இங்கே உங்களுக்கு டைம் ரொம்ப மிச்சம். இங்கே போய் தான் நினைக்கணும், அங்கே போய் தான் நினைக்கணும், இப்படி தான் நினைக்கணும், அப்படி தான் நினைக்கணும், இந்த நேரத்தில் தான் நினைக்கணும், 24 மணி நேரமும் நினைக்கணும். ஏன்னா 2500 வருடம் செய்த பாவம் உங்கள் ஆத்மாவில் பதிவாகிருக்கு. பாவம்னா என்ன? காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். இதனால் உந்தப்பட்டு செய்த எல்லாமே பாவம்தான். இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உடம்புன்னு நினச்சிட்டிங்க நரகத்தில். ஆனால் சொர்க்கத்தில் இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நான். ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது.
உடல் மூலமாக அனைத்து காரியத்தையும் செய்யுதுன்றது சதா ஞாபகம் இருக்கும். அந்த ஆத்மா ஜோதியாக புருவ மத்தியில் இருக்கிறன்ற உணர்வுலையும் எதிர இருக்கிறவங்களையும் அந்த ஜோதியாக பார்க்கும் பொழுது எந்த வீண் எண்ணமும் வராது. உடலை பார்க்கும்போது தான் அழகாக இருக்கிறாங்க, அசிங்கமாக இருக்கிறாங்க, பணக்காரங்களாக இருக்கிறாங்க, இந்துவாக இருக்கிறாங்க, கிறிஸ்டினாக இருக்கிறாங்க, முஸ்லீமாக இருக்கிறாங்க, அமெரிக்காக்காரன், யூதன், இப்படி பல எண்ணங்கள். இது இல்லாமல் அவங்க உங்களுக்கு என்னென்ன பண்ணாங்க இதெல்லாம் ஞாபகம் வரும். ஆத்மான்னு பார்த்தீங்கன்னா பரமாத்மாவுடைய குழந்தை. அவர் எப்படி தூய்மையானவரோ அப்படி ஒரு காலத்தில் இருந்தவர்கள் கடைசியில் அப்படி ஆகி தான் மேலேயும் போக போகிறாங்க. தற்காலிகமாக நடிக்கிற விஷயத்தில் நம்ம மயங்கக்கூடாது அப்படின்னு உங்கள் மனம் அமைதியாக ஆனந்தமாக இருக்கும். சொர்க்கத்தில் அப்படி தான் இருப்பாங்க இயல்பாகவே. அங்கே கடவுளை பற்றிய ஞானம் இருக்காது, பட் ஆத்மான்ற ஞானம் இருக்கும். ஏன்னா அடுத்த ஜென்மம் எடுக்கும்போதே நம்ம மறந்துடுவோம் இந்த ஞானத்தை. ஆனால் உங்களுடைய குணம் இருக்குது பாருங்க, அது அப்படியே தொடரும். ஏன்னா ஆத்மா இறப்பதற்கு முன் என்ன குணம் மேலோங்கி இருந்துச்சோ அது அடுத்த ஜென்மத்துக்கு வந்துடும். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு சின்ன வயசுல சூப்பராக பாடுறாங்க, நிறைய லாங்குவேஜ் படிக்கிறாங்க, கார் ஓட்டுறாங்க, மியூசிக் போடுறாங்க. முன் ஜென்மத்தில் பெரிய மியூசிஷியனாக இருப்பான். அந்த குணம், அதை சமஸ்காரம்னு அதை எடுத்துகிட்டு போகும், அது வெளிப்படுது. ஸோ இந்த மாதிரி குணம் வெளிப்பட்டால் பரவாயில்ல. காமம் எந்த நேரமும் காமத்திலே மூழ்கணும், அந்த குணம் சின்ன வயசில் வெளிப்பட்டால் என்ன ஆகும்? அதுவும் ஒரு பெண் குழந்தையாக பிறந்து வெளிப்பட்டால் என்ன ஆகும்? பாலியல் சீண்டல் இல்லையா? அந்த மாதிரி அந்த குழந்தை மற்றவங்க முன்னாடி அப்படி நடக்கும்போது அவன் அட்வான்டேஜ் எடுத்துக்குவான். அப்போ பாலியல் குற்றம் நடக்கும். இப்போ நிறைய இந்த மாதிரி நடக்குது. அதுக்கு பேரே வந்து PGADன்னுவாங்க, பர்சிஸ்டன்ட் ஜெனிட்டல் அரோசல் சின்ட்ரோம்னு நினைக்கிறேன். யூடியூப்பில் பாருங்கள். சின்ன சின்ன குழந்தை, 2 குழந்தை, 2 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை, அந்த காம உணர்வு அப்படி தூண்டிக்கிட்டே இருக்கும். அந்த உச்சக்கட்டணுங்களே அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். காமம் சரி சரின்னு இருக்கிறாங்களே, கடைசியில் அப்படி ஆகும்போது தெரியும் அது எவ்வளோ பெரிய வியாதின்ட்டு. ஏன்னா அந்த குணம் அப்படியே வரும். குழந்தைங்களாம் அந்த காமம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுற காரணம் என்னென்னா, முன் ஜென்மத்தில் அதிலே மூழ்கி இருந்துச்சு. குழந்தையா இருக்கும்போது அதுக்கு தெரியாது இல்லையா, புத்தி யோசிக்காது, அது என்ன தோணுதோ அதை செய்யும். ஸோ இப்போ அதில் இருந்தெல்லாம் விடுபட்டிங்கன்னா அடுத்த ஜென்மம் நீங்கள் எடுத்தீங்கன்னா, எடுக்கக்கூடாது இங்கே, எடுக்காமல் நம்ம சொர்க்கத்துக்கு போகணும், அதுதான் லட்சியம். மறுபடியும் கலியுகத்தில் ஒரு ஜென்மம் எடுத்தால் முடிஞ்சு போச்சு கதை. அதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் வர்றார். என்ன சொல்கிறார்? கலியுகத்தின் எந்த குணமும் உங்களுக்கு இருக்கக்கூடாது என் நினைவை தவிர. உங்களை பொறுத்த வரைக்கும் கலியுகம் அழிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள், நான், அவ்வளோதான். அதாவது நீங்கள் கடவுள், அவ்வளோதான். மூணாவது யாரும் கிடையாது. இப்போ என்னுடைய கவனமெல்லாம் சொர்க்கத்தில் அவ்வளோ அன்பாக, அமைதியாக, ஆனந்தமாக, தூய்மையாக தான் இருப்பாங்களே தவிர காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் மனதில் கூட வராது. அதே நிலையை அடையணும்னா இறைவனை தவிர எனக்கு யாருமே இல்லைன்ற நிலையில் இருக்கணும். இதுதான் ஞானம். ஆனால் நீங்கள் குடும்பத்திலே இருப்பீங்க, இதுதான் பெரிய விஷயம். சன்னியாசிகள் மாதிரி வெளியில் ஓடுறது கிடையாது. குடும்பத்தில் இருந்துக்கிட்டே அந்த தாமரை மலர் வந்து ஒரு மோசமான அசுத்தமான நீர்நிலையில் இருந்தாலும் தாமரை மலர் விலகி இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய புத்தி இறைவனோடவே இணைஞ்சு இருக்கிறதுனால தான் இந்து தெய்வங்கள்லாம் தாமரை மலர் மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது எல்லாமே இப்போதைய நினைவு. சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதைகளை தான் இந்துக்கள் வழிபடுறாங்க, தேவதைகளுடைய சிலையை தான் வழிபடுறாங்க. இருந்தாலும் தேவதையாக இருந்ததுக்கு அந்த வழிபாடு கிடையாது. இப்போ இந்த கலியுகத்திலே நரகத்திலே இருந்துக்கிட்டு தேவதையுடைய குணத்தை வெளிப்படுத்துறதுனால தான் அவர்களுக்கு மகிமை. இந்த ஞானத்தை பிறருக்கு சொல்லி அவர்களையும் அப்படி மாற்றுறதுனால தான் மகிமை. ஸோ இப்போ மெயினாக வந்து இறைவனை கண்டுபிடிக்கணும், அதுதான் முக்கியம். பேசுகிறது கடவுள்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எந்த கேள்வியும் வராது. ஸோ ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு என்னுடைய அப்பா தான் வந்திருக்கிறாரு, ஆத்மாவின் அனாதியான அப்பா, எப்போவுமே அவர் தான் அப்பா, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எந்த மதத்தில் பிறந்தாலும் அவர் தான் அப்பா அப்படின்னு யார் ஏற்றுக்கிறாங்களோ அதுக்கு அடுத்தது அவர் சொல்கிறத கேட்க ஆரம்பிப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ஃபாலோ பண்ணுறதுல எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்பர் 1 பதவி, 2வது பதவி, இந்த மாதிரி வரிசைக்கிரமம் இருக்கும். ஸோ அப்போ பிரம்மாகுமாரியாக ஆகணும், ஆனால் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். ஏன்னா அப்போ தான் இறைவனுடைய ஞானம் நேரடியாக கேட்பீங்க. இது வரைக்கும் கேட்டதெல்லாம் மனிதர்கள் உருவாக்கிய மதங்களின் ஞானம். மனிதர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுளை தவிர எல்லாரும் மனிதர்கள் தான். நீங்கள் மலக்குன்னு சொன்னாலும் சரி, ஜின்னுன்னு சொன்னாலும் சரி, எது சொன்னாலும் எல்லாம் மனித ஆத்மா தான். கடவுள் ஒருத்தர் தான்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவரை தவிர யாரும் கடவுள் இல்லை, ஜின்னோ மலக்குகளோ யாருமே கிடையாது, அவங்க கொடுக்கறது கடவுளுடைய செய்தியும் கிடையாது அப்படின்னு அர்த்தம் அது. ஸோ அது கடவுளை பிடிக்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா கடவுள் சொல்கிற ஞானம் சிம்பிள், ஆத்மானு வந்து பரமாத்மாவை நினைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லா மதமும் மேலேருந்து ஒரு ஆத்மா வந்து தான் உருவாக்கும். இயேசுக்கு கிறிஸ்துன்னு ஒரு ஆத்மா வருது, நபியோட உடம்புல வந்து ஜிப்ரேல்ன்ற ஒரு ஆத்மா வருது, சித்தார்த்தோடைய உடம்புல புத்தான்னு ஒரு ஆத்மா வருது. ஒவ்வொரு மதமுமே மேலேருந்து ஒரு ஆத்மா வந்து தான் ஸ்தாபனை பண்ணும். ஏன்னா மேலேருந்து வர ஆத்மாவுக்கு எப்படி இறைவனுடைய ஞானம்னா மேலே இறைவன் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா எல்லா ஆத்மாவும் மேலேருந்து தான் வரும். அப்படி கொடுத்தா நம்மளே எடுத்துகிட்டு தானே வந்திருப்போம். அப்படி கிடையாது. இப்போ தான் இறைவன் ஞானம் கிடைக்குது. கடைசியில் இந்த மதத்தை ஸ்தாபனை செய்கிறவங்களாம் வந்து எடுப்பாங்க ஞானத்தை. ஞானத்தை சொல்கிறதுக்குள்ளே உலக அழிவு ஏற்பட்டதுனால மேலே போயிடுவாங்க. மறுபடியும் அந்த மதம் எப்போ வருதோ அப்போ தான் வருவாங்க. ஏன்னா இந்த ஞானத்தை எடுத்து முயற்சி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. அதனால் சொர்க்கத்துக்கு வரமாட்டாங்க. நரகத்தில் அந்தந்த மதம் எப்போ தோன்றணும்னு இருக்குதோ அதுக்கு முன்னாடி அந்தந்த மத ஸ்தாபகர் வந்து இந்த ஞானத்தை கொடுப்பாங்க. ஸோ அதில் இறைவனுடைய ஞானம் கொஞ்சம் இருக்கும். ஸோ குரானில் போட்டிருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி உள்ள வேதங்கள் எல்லாத்துலேயும் வந்து கலப்படம் ஆயிடுச்சு, இறுதியில் தான் கரெக்டான ஞானம் கிடைக்குது. இறுதியில் கடவுள் வர்றார். இறுதி நபி கடவுள் தான். ஏன்னா நபினா இறைத்தூதர். ஆக்சுவலாக ஒரே நபி கடவுள் தான். ஏன்னா நபினா இறைத்தூதர்னா இறைவனுடைய செய்தி அல்லாவின் செய்தி அல்லாவிடம் மட்டுமே இருக்குதுன்னு குரானில் இருக்குது. ஸோ அதை அவரே வந்து தான் கொடுக்க முடியும்.
ஸோ அவர் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அவருடைய குழந்தைகளாகிய நாம இந்த ஞானத்தை மற்றவர்கள் கொடுக்கறனால நாமும் இறை தூதராகிறோம். ஆனால் இறைவன் தான் அங்கே ஹெட்மாஸ்டர் அவர் தான். நிறைய ஓமை பண்ணலாம், ஹெட்மாஸ்டர் சொல்லலாம், தலைமை மருத்துவர் பண்ணலாம். ஏன்னா நமக்குள்ள விகார நோய், காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற நோய் ஜென்ம ஜென்மமாக நம்ம வாட்டி எடுத்து அனைத்தையும் இழக்க வச்சிருச்சு. இப்போ அந்த நோயிலிருந்து அடுத்த 2500 வருடத்திற்கு நாம் விடுபட போகிறோம். அதற்கு இறைவன் கொடுக்குற இன்ஜெக்ஷன் என்ன? என் ஒருவனின் நினைவில் மூழ்கியிரு. எப்படி நினைக்கிறது? இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது கடவுள் எப்படி இருப்பார். அதனால் ஏதோ ஒரு மந்திரம் ஒவ்வொரு முறையில் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இறைவன் சொல்கிறார், நீங்கள் எந்த கஷ்டமும் பண்ண தேவையில்ல, ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா நினை. நான் ஒரு ஒளி, இறைவன் ஒரு ஒளி. அவரை நினைக்க நினைக்க ஆத்மா தூய்மையாகும். இப்போ அழுக்காக இருக்குது, அவ்வளோதான் இறைவனுடைய ஞானம். ஸோ முஸ்லீம் சகோதர சகோதரிகள் பக்தியில் நம்பர் 1, அதில் டவுட்டே கிடையாது. ஞானத்திலும் நம்பர் 1 கண்டிப்பாக ஆவாங்க ஞானத்தை எடுத்துட்டா. எப்படி முஸ்லீம் மதத்தில் இருக்கும்போது ஒரு வைராக்கியமாக எச்சில் கூட விழுங்காமல் ரமலான் நோன்பு இருந்தார்களோ, ஊரெல்லாம் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லைடா, நான் தாடி வைக்க தான் செய்வேன், நான் புர்கா போட தான் செய்வேன், அப்படி ஒரு வைராக்கியம் வச்சாங்களோ, அதே மாதிரி ஞானத்தை எடுத்த பிறகு என்னது காமத்தை விடணுமா அப்படின்னா வீட்டில் வரும் பாருங்க பிரச்சனை, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, என் அப்பா சொன்னார் நான் செய்வேன், அல்லாஹ் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் செய்வேன் அப்படின்னு வைராக்கியம் வச்சிட்டிங்கன்னா சொர்க்கத்தில் நீங்கள் வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. உயர்ந்த பதவியை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். ஒரு ஹிந்துவோ கிறிஸ்டினோ பிரம்மகுமாரி ஆகிறதை விட முஸ்லீம் பிரம்மகுமாரி ஆனால் செம வேகமாக போவாங்க. நிறைய பேர் அப்படி ஆகியும் இருக்கிறாங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.